ஹாய் எல்லாருக்கும், இன்றைக்கி வந்து நம்ம வீட்லேயே சமோசா நல்லா கிறிஸ்பியாக சூப்பரான டேஸ்ட்டில் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் ஒரு 200 கிராம் அளவுக்கு மைதா மாவு வந்து எடுத்திருக்கேன். நல்லா சலிச்சிட்டு ஒரு பவுலில் வந்து எடுத்துக்கோங்க. இதுக்கு பதிலாக நீங்கள் கோதுமை மாவு கூட எடுத்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அந்த உப்பு எண்ணெய்லாம் நல்லா கலந்து வரட்டும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நம்ம மைதா மாவில் செய்யும் போது நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும் நமக்கு. இப்போ நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு இந்த அளவுக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சதுக்கப்புறமா மேலாப்பில் நல்லா ஆயில் அப்ளை பண்ணி விட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா மாவு ஊறட்டும். பாருங்கள், 10 நிமிஷத்துக்கு அப்புறமா மாவு நல்லா சாஃப்டாக ஊறி வந்திருக்கு. இப்போ சின்ன சின்ன உருண்டைகளாக சப்பாத்தி மாவு பிடிக்கிற மாதிரி உருண்டை பிடிச்சு எடுத்துக்கோங்க. நான் ஒரு 4 உருண்டை எடுத்துக்க போகிறேன். இப்போ ஒவ்வொரு உருண்டையாக நல்லா மீடியம் சைஸ் சப்பாத்தி அளவுக்கு தேய்ச்சி எடுத்துக்கோங்க. நம்ம எண்ணெய் சேர்த்து தேய்க்கும் போது இந்த மாதிரி நம்ம இழுக்கிற பக்கமெல்லாம் நல்லா சாஃப்டாக விரிஞ்சு வரும். மாவு சேர்த்து செஞ்சோன்னா இன்னும் கொஞ்சம் நமக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு தேய்ச்சி எடுத்தால் போதும். இப்போ இதை வந்து எடுத்து வச்சுட்டு இதே மாதிரி இன்னும் இருக்கிற 3 சப்பாத்தியை தேய்ச்சி எடுத்துட்டு இந்த மாதிரி ஒன்று மேலே ஒன்று லேயர் லேயராக நம்ம வந்து அடுக்கடுக்காக வச்சுக்கலாம். ஒன்று மேலே ஒன்று வச்சுக்கோங்க. எதுவும் ஆயிலெலாம் அப்ளை பண்ண தேவையில்லை. இப்போ இந்த மாதிரி ஒன்று மேலே ஒன்று வச்சுட்டு நல்லா வந்து மெல்லிஸாக தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி தேய்ச்சி எடுக்கும் போது நமக்கு வந்து நல்லா தப்பமாக இல்லாமல் நல்லா லேயராக நல்லா மெல்லிஸாக வரும். அப்போ சமோசா நமக்கு செய்யும் போது நல்லா சீக்கிரம் வெந்து கிறிஸ்பியாக வரும். நல்லா இந்த அளவுக்கு நல்லா பரப்பி தேய்ச்சி எடுத்துட்டு இப்போ சைடில் தோசைக்கல் அடுப்பில் வச்சு நல்லா சூடு பண்ணிக்கோங்க. இப்போ தோசைக்கல்லை போட்டு நல்லா ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு வேக வச்சுக்கிட்டே இருக்கலாம். ரொம்ப மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டுக்கிட்டே இருந்தோன்னா நம்ம லேயர் லேயராக சப்பாத்தி வச்சோம் இல்லையா, அது வந்து ஒன்று ஒன்றா அப்படியே மேலாப்பில் வர்றது நமக்கு தெரியும். இந்த மாதிரி பிடிச்சி மேலாப்பில் இழுத்தோன்னா சூப்பராக வரும். பாருங்கள், எந்த அளவுக்கு வந்து நல்லா மெல்லிஸாக வந்திருக்குன்னு. இப்போ இதை வந்து நான் எடுத்துட்டு இந்த மாதிரி நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் மொத்தம் 4 சப்பாத்தி இந்த மாதிரி போட்டு எடுத்திருக்கேன். 4ஐயும் சேர்த்து கட் பண்ணி எடுத்தோன்னா நமக்கு வந்து 8 ஷீட் கிடைக்கும்.
பாருங்கள், கட் பண்ணி எடுத்தாச்சு. நல்லா மெல்லிசாக சூப்பரான சமோசா சீட் வந்து ரெடி பண்ணியாச்சு. நம்ம இந்த மாதிரி செஞ்சு ஃப்ரீசரில் செய்து எடுத்து வச்சுக்கிட்டோம்னா கூட தேவைப்படும் போது டக்குன்னு எடுத்து செஞ்சுக்கலாம். இப்போ உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங் வந்து ரெடி பண்ணிடலாம். வானலில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு ஒரு பெரிய வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை, குட்டி உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. வெங்காயமும் உருளைக்கிழங்கும் நல்லா இந்த அளவுக்கு வதங்கி வரணும். இப்போ மேலாப்பில் கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டு ஒரு தட்டு போட்டு மூடி 5 நிமிஷம் விட்டோன்னா உருளைக்கிழங்கு நல்லா வெந்துடும். பாருங்க, உருளைக்கிழங்கு நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ தண்ணி ஃபுல்லாக நல்லா வத்திடுச்சு. இப்போ தேவையான மசாலா சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மல்லித்தூள், காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய்த்தூள், கரம் மசாலா, மஞ்சள் தூள் எல்லாமே சேர்த்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கொஞ்சமாக இதில் மல்லித்தழையும் சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணோன்னா நம்மளோட சமோசாவுக்குள்ளே வைக்கிற ஸ்டஃபிங் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து எடுத்து வச்சிடலாம். இப்போ அதுக்கு ஓரமாக நம்ம வந்து அந்த ஒட்டுமோ இல்லையா, அதுக்கு வந்து கொஞ்சமாக மைதா மாவு எடுத்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த அளவுக்கு நல்லா திக்காக ஒரு பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்கள், சமோசா ஷீட் வந்து எந்த அளவுக்கு நல்லா மெல்லிசாக இருக்குன்னு. இந்த மாதிரி நமக்கு ஒரு ட்ரையாங்கிள் ஷேப் வர மாதிரி நம்ம நல்லா மடித்து எடுத்துக்கலாம். நம்ம இந்த சைஸ் போடும்போது நமக்கு மடித்து எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். பாருங்க, இந்த மாதிரி உள்ளே வந்து ஸ்டஃபிங் வச்சுட்டு அந்த ஓரமெல்லாம் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி வச்சோம் இல்லையா பேஸ்ட்டு, அதை வச்சு நம்ம ஒட்டிக்க வேண்டியது தான். எனக்கு ஷேப்பே வரமாட்டதுன்னு சொல்கிறவங்க கூட ஈஸியாக செஞ்சிடலாம். பாருங்க, இந்த மாதிரி ஒட்டினோன்னா சூப்பரான ட்ரையாங்கிள் ஷேப் வந்து நமக்கு வந்து கிடைச்சிடும். பாருங்க, இதே மாதிரி நான் இன்னொன்று வந்து செஞ்சு காமிக்கிறேன். ஃபஸ்ட்டே ட்ரையாங்கிள் மாதிரி மடிச்சுட்டு நம்ம இந்த மாதிரி ஓரமெல்லாம் ஒட்டிட்டு அப்புறமா ஸ்டஃபிங் வச்சு மீதம் இருக்கிறதையும் ஒட்டி விட்டுறலாம். இந்த மாதிரி செய்யும் போது ஒரு 10 நிமிஷத்துலேயே டக்குன்னு ஒரு 10 வந்து செஞ்சு முடிச்சிடலாம். ரொம்ப ஈஸி தான். சைட்லேயே எண்ணெயும் சூடு பண்ணி வச்சுருந்தேன். இப்போ டக்குன்னு போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பொறுமையாக ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு விட்டு வேக வச்சோன்னா தான் நல்லா ஈவனாக செவந்து வரும். பாருங்க, நல்லா செவந்து வந்துடுச்சு. இப்போ வெளியே எடுத்துடலாம். மேலே ஃபுல்லாக நல்லா கிறிஸ்பியாக, உள்ளே அப்படியே அந்த ஸ்டஃபிங் வந்து காரசாரமாக ரொம்ப சூப்பராக இருக்கும். இதே மாதிரி மீதம் இருக்கிறதையும் போட்டு எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்துடலாம். இப்போ நம்மளோட நல்லா மொறு மொறுன்னு சமோசா ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, உடச்சி காமிக்கிறேன் எந்த அளவுக்கு நல்லா மொறு மொறுன்னு வந்திருக்குன்னு. நீங்களும் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பாருங்க, டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி குட்டி குட்டியாக செஞ்சு ஃப்ரீஸ் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா டக்குன்னு குழந்தைங்களுக்கு எடுத்து போட்டு லஞ்ச் பாக்ஸ் கூட கொடுத்து விடலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப்.